அனைவருக்கும் வணக்கம். இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல். இன்ஃப்ளேஷன்னா என்ன? ஒரு மணியுடைய பர்ச்சேசிங் பவர், கரன்சியுடைய பர்ச்சேசிங் பவர் வந்து குறைவது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா வந்து விலைவாசி உயர்வு, இது ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். இன்ஃப்ளேஷன்னா என்ன? ஒரு நாட்டுடைய கரன்சியுடைய பர்ச்சேசிங் பவர் வந்து குறையுது, இல்லைன்னா பொருட்களுடைய விலை வந்து அதிகமாகுது. இந்த ரெண்டு வகையில் வந்து சொல்லலாம். இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆகட்டும், இல்லை சென்ட்ரல் பேங்க் ஆகட்டும், எப்படி இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் இந்தியா எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது இந்தியா மூணு விதங்களில் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. பாருங்கள், India is manage through monetary policy, fiscal policy and supply side measures. இது மூணு மூலமாக இன்ஃப்ளேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன பார்க்கும்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை தான் ஒரு மெயினான ரோல் வந்து இதில் ப்ளே பண்ணுதுங்க. இதில் இந்த இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் கவர்மெண்ட்டும் வந்து சில விதங்களில் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்குது. சரிங்களா? இது அடுத்தடுத்து என்னென்னு பார்ப்போம். இங்கே நிறைய கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இன்ஃப்ளேஷன் இந்தியாவில் எத்தனை வகை இருக்குது? டைப்ஸ் ஆஃப் இன்ஃப்ளேஷன் மொத்தம் வந்து 4 வகைங்க. Demand pull inflation, cost push inflation, imported inflation and structural inflation. 4 விதமாக சொல்கிறாங்க. டிமாண்ட் புல் இன்ஃப்ளேஷன்னா என்ன? எக்ஸஸ் டிமாண்ட் வந்து எக்கனாமிக் ரைசஸ் த ப்ரைஸுங்க. என்ன, அதிகப்படியான டிமாண்ட் இருக்கும்போது, ஒரு பொருட்களுக்கு அதிகப்படியான டிமாண்ட் இருக்கும்போது அங்கே இன்ஃப்ளேஷன் அதிகம் வரும். ஒரு பொருளோட விலை வந்து அதிகமாகும். இப்போ தக்காளியோட விலை வந்து திடீர்னு வந்து அதிகமாகும், 200 ரூபாய்லாம் ஒரு கிலோ விற்கும். அப்போ என்ன பண்ணுவோம்? தக்காளியோட தட்டுப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்போ தக்காளியோட விலையை வந்து அதிகப்படுத்துவாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு கிலோ தக்காளி 10 ரூபான்னு விற்கும். நம்ம அதெல்லாம் பார்த்தா இருக்கிறோம். ஸோ அப்போ என்ன, டிமாண்ட் அதிகமாகும் போது ஒரு பொருட்களோட விலை வந்து அதிகமாகும். இது வந்து முதல் டைப்புங்க. ரெண்டாவது டைப் என்ன? காஸ்ட் புஷ் இன்ஃப்ளேஷன், அதாவது ஹையர் ப்ரொடக்ஷன் காஸ்ட். ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கு அதிகப்படியான செலவு ஆகுது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த பொருட்களுடைய விலை வந்து அதிகமாகும். திடீர்னு ஒரு மூலப்பொருட்களுடைய விலை வந்து அதிகமாகும் பொழுது இந்த பொருளோட விலையும் வந்து அதிகமாகும். உதாரணத்துக்கு இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை இருக்குதுங்க. அந்த முன்னாடி வந்து ஆறு இருந்தது, அந்த ஆறுலேருந்து மணல் எடுக்கிறாங்க. அப்போ வந்து விலை குறைவாக இருந்தது. இப்போ ஆறுலேருந்து மணல் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் உதாரணத்தை சொல்கிறேன், உடனே இதெல்லாம் ஒரு உதாரணமாக சொல்லணும்னு நினைக்காதீங்க. இப்போ ஆற்றுலேருந்து மணல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணாங்க? ஆட்டோமேட்டிக்காக அந்த மணலுடைய ரேட்டு வந்து அதிகமாச்சு. ஸோ இங்கே மலை ஒன்று இருக்குதுங்க. ஸோ அந்த மலையிலேருந்து எம்சாண்ட் உருவாக ஆரம்பித்தாங்க. இப்போ என்னென்னா இடையில வந்து இந்த கொரோனா டைமில் வந்து எம்சாண்டு எடுக்கக்கூடாதுன்னு மாதிரி அந்த கோர்ட்டில் வந்து ஸ்டே எடுத்து கொடுத்தாங்க. உடனே அந்த எம்சாண்டு விலைலாம் ரொம்ப அதிகமாச்சு. இப்போ திரும்ப அந்த கேஸ் இல்லாமல் திரும்ப எம்சாண்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருளோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சுது. ஸோ அதுபோல் ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கான அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக பொருட்களோட விலை வந்து அதிகமாகும். இது வந்து காஸ்ட் புஷ் இன்ஃப்ளேஷனுங்க. அடுத்தது வந்து இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன். வெளிநாட்டிலிருந்து ஒரு பொருளானது இம்போர்ட் ஆகும்போது அதோடைய பொருட்கள் வந்து அதிகமாகும். இப்போ டேரிஃப், இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் 2ஆம் தேதி வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து நிறைய பொருட்களுக்கு வந்து நாம் டேரிஃப் போட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ நாம் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பொருளுக்கு நாம் டேரிஃப் அதிகமாக போடும்பொழுது அதோடைய பொருட்களோட விலையும் வந்து அதிகமாகும். ஸோ பாருங்கள், நாம் வெளிநாட்டிலேருந்து க்ரூட் ஆயிலை வந்து இம்போர்ட் பண்ணுறோம். இந்த பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணுறோம். முன்னாடி வந்து இந்த யுக்ரைன்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ உக்ரைன் போர் வந்ததுனால ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குகிறோம். இப்போ ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை வந்து இப்போ ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ நாம் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்க போகிறோம். இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கும்போது நம்முடைய கரன்சி கொடுத்தே வாங்குவோம். அதனால நம்மளுக்கு இந்த 102 ரூபாய் அப்படின்ற மாதிரி வாங்குகிறோம். இப்போ அமெரிக்கா கிட்டேருந்து நம்ம பெட்ரோல் டீசல் வாங்கும்போது, குரூட் ஆயில் வாங்கும்போது என்ன ஆகும்? அங்கே டாலர் தான் நம்ம வாங்கி ஆகணும். நம்மளுடைய ரூபாய் கொடுத்து வாங்க முடியாது. டாலர் கொடுத்து வாங்கும்போது இன்னும் பெட்ரோல் விலை இன்னும் அதிகமாகும். 150 ரூபா 200 ரூபா கூட ஆகலாம் வருங்காலம் நம்மளுக்கு அதை சொல்லும். ஸோ இம்போர்ட் பண்ணி ஒரு பொருள் வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பொருட்கள் விலை வந்து அதிகமாகும். அது பிறகு ஸ்ட்ரக்சரல் இன்ஃப்ளேஷன்னா என்ன? இந்த சப்ளை சைடு கான்ஸ்டைன்ஸ், அதாவது போக்குவரத்தின் மூலமாகவோ இந்த அக்ரிகல்ச்சர் இன்எஃபிஷியன்சி மூலமாகவோ இன்னும் ஸ்ட்ரக்சரலாகவே ஒரு இன்ஃப்ளேஷன் அதிகமாகுங்க. இது எப்படி சொல்லணும் போது இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும். இப்போ பெட்ரோல் விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு இப்போ பெங்களூர்லேருந்து இந்த காய்கறியெல்லாம் வந்து கோயம்பேடுக்கு வரும், காலையில் வரும். இந்த ஹைவேல இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த பெங்களூர் டு சென்னை ஹைவேல காலையில் கொண்டு வரும்போது இந்த லாரி டிரைவர்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவாங்க. எதுக்காகனா எந்த வண்டி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை ஃபஸ்ட்டு போய் ரீச் ஆகுதோ அவன் சொல்கிறது தான் விலை. இப்போ தக்காளி வண்டி வந்து ஃபஸ்ட்டு போய் அங்கே சேருது அப்படின்னா அந்த லோடு யாருக்கு சொல்கிறாங்களோ, இப்போ ஒரு கிலோ தக்காளி வந்து 100 ரூபாப்பா அப்படின்னு சொன்னால் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு அவங்க சந்தைக்கு போகணும். அதுக்கு பின்னாடி வரத்தெல்லாம் சொல்கிற விலையை விற்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த லாரி டிரைவர்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவாங்க. காலையில் அதை விட்னஸ் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். ஸோ அது போல் அந்த பெட்ரோல் விலை டீசல் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக லாரி பஸ் டிரைவர்லாம் வந்து அவங்க விலைவாசி அதிகப்படுத்துவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது பொருட்கள் மேலே வந்து அதிகமாகும். இதே போல் வந்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி வந்து நம்மகிட்ட அதிகமாக கிடையாது. இப்போ காய்கறிலாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட ஃபெசிலிட்டி கிடையாது. இந்த மாதிரி கிடங்குகள் சொல்லுவாங்க இல்லையா, சேமிப்பு கிடங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கிட்ட நம்மகிட்ட இல்லாத போது நம்ம என்ன பண்ண, நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்ம சேமித்து வைக்கும்போது நிறைய சேமித்து வச்சுட்டே இருந்தோம்னா நம்மளால் எப்போ வேணாலும் நமக்கு தேவைக்கு நம்ம பயன்படுத்த முடியும். இது சேமிச்சு வைக்க முடியாது அப்படிங்கிறதால என்ன ஆகும், பொருட்களை விலை வந்து அதிகமாகி போயிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஒரு ரீசன். இதெல்லாம் வந்து 4 விதமான இன்ஃப்ளேஷனுங்க. அடுத்தது மெஷர்ஸ், எப்படி வந்து இது கட்டுப்படுத்துகிறாங்க. மெஷர்ஸ் டு கண்ட்ரோல், நடவடிக்கைகள், கண்ட்ரோல் the inflation. என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் வந்து 3 விதமாக வந்து எடுக்கிறாங்கன்னு மேலேயே பார்த்தோம். 3 விதமாக இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து மானிட்டரி பாலிசிங்க. இந்த மானிட்டரி பாலிசி யார் கொண்டு வராங்க? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் வந்து கொண்டு வருவாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியின் மூலமாக இந்த இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எப்படி? மணி சப்ளை அண்ட் கிரெடிட் மூலமாக. Regulate money supply and credit. Money supply என்னென்ன? இந்த பணத்தை வந்து மக்கள் மத்தியில் புழங்க விடுறதன் மூலமாகவும் லோன் கொடுப்பதன் மூலமாகவும் இந்த இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க? எப்படி ஒன் பை ஒன்னாக பார்த்துருமா? ஃபர்ஸ்ட் வந்து ரெப்போ ரேட்டுங்க. ரெப்போ ரேட்னா என்ன? சென்ட்ரல் பேங்க் ஆனது மற்ற பேங்குகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனுடைய அந்த வட்டி விகிதம் தான் வந்து ரெப்போ ரேட்னு சொல்லுவாங்க. இன்ஃப்ளேஷன் அதிகமாகும் போது இது இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட காசு அதிகமாக இருக்கும்போது நிறைய வாங்கணும்னு நினைப்பான். அப்போ நிறைய வாங்கணும்னு நினைக்கும் போது பொருட்களுடைய விலையை வந்து அதிகமாகி போயிட்டே இருக்கும். ஒரு காமெடியில் கவர்மெண்ட் செந்தி காமெடி ஒன்று இருக்கும். அதில் அவருக்கு லாட்டரியில் 1 கோடி ரூபா விழுந்திருக்கும். உடனே அவர் என்ன சொல்லுவார்? ஐயோ நான் இப்போ ஏதாவது வாங்கியே ஆகணுமேடா, அந்த ரோடு என்ன விலை, அந்த தெரு என்ன விலை, அந்த ஊர் என்ன விலை அப்படின்னு சொல்லுவார். அப்போது மக்கள்கிட்ட காசு அதிகமாக இருக்கும்போது அவன் நிறைய வாங்குவான். அப்போ என்ன பண்ணணும்? மக்கள்கிட்ட காசு இருக்கிறத கம்மி பண்ணணும். மக்கள்கிட்ட காசு எங்கேருந்து வரும்? பேங்க்லேருந்து வரும். அவன் லோன் வாங்கும்போது. அப்போது பேங்க்குக்கு கொடுக்கக்கூடிய லோனை அதிகப்படுத்தும் போது பேங்க் யாருக்கும் லோன் வந்து பேங்க்கு கொடுக்கக்கூடிய அந்த லோனுடைய இன்ட்ரெஸ்ட் அதிகப்படுத்தும் போது பேங்க் யாருக்கும் லோன் கொடுக்க மாட்டான். ஸோ அதனால் மக்கள்கிட்ட காசு அதிகமாக இருக்கும்போது சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணுவாங்க? இந்த ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. மக்கள்கிட்ட காசு இல்லாத போது என்ன பண்ணுவாங்க? இந்த இன்ஃப்ளேஷன் இந்த ரெப்போ ரேட்டை வந்து குறைப்பாங்க. அப்போ தான் என்ன பண்ணும்? இவர் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைவாக இருக்கிறதுனால பேங்க் வந்து சென்ட்ரல் பேங்க் கிட்ட லோன் வாங்கும். ஸோ பேங்க் என்ன பண்ணும்? மக்கள்கிட்ட ரொம்ப குறைவான வடிவத்தில் லோன் நிறைய கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ரெப்போ ரேட் மூலமாக பாருங்கள். RBI lends to bank higher rate reduce the money supply. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும்போது மணி சப்ளை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டுங்க. ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்ன? இந்த பேங்க்கு கிட்ட இருந்து ஆர்பிஐ வந்து கடன் வாங்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது மணி சர்க்குலேஷனை குறைக்கிறதுக்காக. பாருங்க, இப்போ சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணோம்? இவங்ககிட்ட இருந்து ஆல்ரெடி லோன் வாங்கலாம்னு பரவாயில்ல, இவங்ககிட்ட பேங்க் கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதான் அவன் மக்கள்கிட்ட கொடுக்குறான், மக்கள்கிட்ட மணி சர்க்குலேஷன் இருக்குது, இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணோம்? பேங்க்கு கிட்ட போயிட்டு நீ வச்சுக்கிற காசெல்லாம் என்கிட்ட கொடு, சும்மா கொடுப்பானா? அது என்ன பண்ணுறான், நாங்கள் உனக்கு இன்ட்ரெஸ்ட் தரேன்னு சொல்லிட்டு அந்த காசு வாங்கி வந்து இவன் வச்சுக்குவான், எதுவும் பண்ண மாட்டான், கம்முன்னு வச்சுக்குவாங்க. வச்சுட்டு மக்கள்கிட்ட மணி சப்ளை ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ரெப்போ ரேட் மூலமாகவும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ரிவர்ஸ் ரெப்போ ரேட் மூலமாகவும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதன் பிறகு cash reserve ratio and statutory liquidity ratio. இது எதுக்காகன்னு பார்க்கும்போது இவன் என்ன தான் வந்து கடன் கொடுத்தாலும் இப்போ பேங்க் இருக்குது, மக்கள்கிட்ட காசு போகக்கூடிய ஒரே சோர்ஸ் என்ன? பேங்க்கு. பேங்க்கு கிட்ட இருந்து மக்கள்கிட்ட காசு போகணும்னா ஒன்று நம்மகிட்ட இருந்து சென்ட்ரல் பேங்க் இருந்து பேங்க் வந்து லோன் வாங்கணும். இப்போ பேங்க் லோன் வாங்கலை, அவங்கள்ட்ட ஒரு காசையும் நாம் வட்டியாக வந்து வாங்கிக்கிறோம். இன்னும் அவங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் தரமாட்டேன்றான். அப்போ என்ன பண்ணுறோம்? இன்னொரு ஒரு விஷயம், நீ வந்து என்கிட்ட காசு வந்து ஒரு அமௌண்ட் வந்து என்கிட்ட கொடு, அது என்ன? இது வந்து ஒரு உனக்கு நான் வந்து சாங்ஷன் பண்ணுறேன்ல, ஒரு பேங்க்காக நான் அங்கீகாரம் கொடுக்குறேன் இல்லையா? சென்ட்ரல் பேங்க் ரிசர்வ் பேங்க்ன்றது ஒரு பேங்க்குக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கணும்னா நீ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீ என்கிட்ட நீ வந்து ரிசர்வாக வந்து வைக்கணும். ஸோ அப்படி cash reserve ratio and statutory liquidity ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ரிசர்வ் பண்ணி இங்கே வைக்கணும். எதுக்காக?
ரெடியூசிங் த லெண்டிங், கடன் கொடுக்கறத கம்மி பண்ணுறதுக்காக. பேங்க் நிறைய பேர்கிட்ட கடன் கொடுத்துட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக பணத்துடைய மதிப்பானது குறைய ஆரம்பிக்கும். அதனால மக்கள்கிட்ட அதிகமாக காசு கொடுக்காம கண்ட்ரோல்டே வச்சுட்டு இருப்பாங்க. அது பிறகு ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன். இந்த ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன்னா என்ன? கவர்மெண்ட் என்ன பண்ணும்? நிறைய செக்யூரிட்டிஸை மக்கள்கிட்ட செல் பண்ணும். செல் பண்ணி என்ன பண்ணும்? மக்கள்கிட்ட இருக்கிற காசு வந்து அப்சர்வ் பண்ணும். உங்கள்கிட்ட காசே இருக்கக்கூடாது, எல்லா காசும் நீ என்கிட்ட கொடு, காசு இருந்ததுனால தேவையில்லாமல் நீ செலவு பண்ணுவ, அதனால எந்த கரன்சியுமே வந்துருக்கக்கூடாது. ஒரு புதுவிதமான செக்யூரிட்டிஸை ரெடி பண்ணி மக்கள்கிட்ட கொடுத்து அதன் மூலமாக அந்த எக்ஸஸான லிக்விடிட்டியை திரும்ப பெற ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு தெரியும், முன்னாடி வந்து 2000 நோட்டு இருந்தது. 2000 நோட்டு இப்போ நம்ம பார்க்க முடியுதா? மொத்தத்தையும் வந்து கவர்மெண்ட் வந்து திரும்ப பெற்றுனாங்க. ஸோ அது போல தான் நிறைய விஷயங்களை கொண்டு வராங்க. அது பிறகு இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங்க, விலைவாசி உயர்வு அப்படிங்கிறத ஒரு கட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மேலே பார்த்து இல்லையா மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிறவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃப்ளெக்சிபிளான இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங்கை அச்சீவ் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வருஷமும் 4%, 4% வந்து இன்ஃப்ளேஷன் டார்கெட்டுங்க. மோரலஸ் வந்து 2% இருந்தால் பரவாயில்ல. ஸோ இது யார் வந்து கண்காணிக்கிறாங்க? மானிட்டரி பாலிசி ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற இந்த அக்ரிமெண்ட் மூலமாக 2014 கொண்டு வராங்க. இதன் மூலமாக ஒவ்வொரு வருஷமும் நாம 4% இன்ஃப்ளேஷன் டார்கெட்டுங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஆர்பிஐ ரோல் என்ன இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த 5 விதமாக அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அடுத்தது ஃபிஸ்கல் பாலிசி. இந்த ஃபிஸ்கல் பாலிசினா என்ன? கவர்மெண்ட் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணுங்க. What is government? Government அப்படின்னா பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய அந்த மினிஸ்டர் கவுன்சில் இருக்குது, அதை தான் வந்து கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது இது சில விஷயங்களை கொண்டு வருது. டாக்ஸேஷன் மூலமாகவோ அதன் பிறகு ஸ்பெண்டிங் மூலமாகவோ இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எப்படி? Reducing the fiscal deficit. Fiscal deficit என்ன வந்து ஷோ பண்ணோம்? ஒரு கவர்மெண்ட் ஆனது எவ்வளோ பாரோ பண்ணுது, எவ்வளோ கடன் வாங்குது, அதை வந்து அது வந்து ஷோ பண்ணோம். ஸோ என்ன பண்ணோம்? இந்த பாரோவிங்கை குறைப்பதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக நாம் இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்தது ரேஷனலைசிங் த சப்சிடிஸ். சப்சிடி நிறைய கொடுக்குறோம் இல்லையா மக்கள்கிட்ட மானியமாக நிறைய கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் மானியம் கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் மானியம் கொடுக்கும்போது மக்கள்கிட்ட அதிகமாக காசு வர ஆரம்பிக்கும். அந்த காசு வர்றதை கண்ட்ரோல் பண்ணும். இது இந்த ரெடியூசிங் த ரேஷனலைசிங் த சப்சிடிஸுங்க. அடுத்தது டாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட். டாக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக லோவரிங் த இன்டைரக்ட் டாக்ஸஸ். எதுக்காக அந்த இன்டைரக்ட் டாக்ஸஸ் வந்து லோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயங்க. ஒரு பொருட்களுடைய விலை வந்து அதிகமாகி போயிட்டே இருக்கும். இப்போ டேக்ஸ் வந்து ஒரு பொருட்களுடைய விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. டாக்ஸையும் நாம் அதிகமாக போடும்போது பொருட்களுடைய விலை வந்து அதிகமாகும், மணியோட பர்ச்சேசிங் பவர் வந்து குறையும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்டைரக்ட் டாக்ஸஸை குறைப்பாங்க. இது வந்து சைனா கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு உத்திங்க. ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு நாட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு சைனாவுடைய பொருட்களுக்கு வந்து அதிகமாக வரி விதிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருட்களுடைய விலை வந்து குறைப்பாங்க. குறைச்சி என்ன பண்ணுவாங்க, சமமாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி உத்தியும் வந்து கவர்மெண்ட் வந்து கையில் எடுப்பாங்க. அதன் பிறகு வந்து பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் கண்ட்ரோல். இது என்ன, மக்களுக்கு அதிகமாக வந்து இந்த மக்கள் நல சார்ந்த விஷயங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய நேரங்களில் நம்ம ஊரில் பார்த்துருப்போம், இந்த இடத்துல வந்து அது ஒரு ஏரியா குளமா மடுவானு நமக்கு தெரியாது, ஆனால் திடீர்னு வந்து ஒரு பாலம் கட்டுறேன், இந்த வழியாக தண்ணி போகுது அப்படின்வாங்க. எதுக்காக கவர்மெண்ட் வந்து அதை செய்கிறாங்க? ஸோ ஒரு பாலம் கட்டுறதன் மூலமாக இந்த பாலம் யூஸே இல்லையே, இந்த தண்ணியே போக மாட்டேங்குது, எதுக்காக ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க அப்படின்னா, அந்த பிரிட்ஜு கட்டுவதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேஸ்திரிக்கோ அங்கே இருக்கக்கூடிய கொத்தனாருக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய சித்தாளுக்கோ ஒரு வேலை கிடைக்குது. அதன் மூலமாக அவங்களுக்கு வருமானம் வருது. ஸோ அந்த பிரிட்ஜு கட்டுவதன் மூலமாக ஒரு 50 பேருக்கு வேலை கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த 50 பேர்கிட்ட இந்த மணி சப்ளை, மணி சர்க்குலேஷன் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்காக தான் கவர்மெண்ட் என்ன பண்ணோம், அந்த விஷயங்களை கொண்டு வராங்க. ஒரு ரோடு போவதன் மூலமாக 10 பேருக்கு வேலை கிடைக்குது. அதே போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் ஆகுது. ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இங்கே வரும். ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது, நம்மளால் போக்குவரத்துக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த இடத்துல வரும். ஸோ இப்படி நிறைய பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சரையும் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ பாருங்கள், reducing excess spending in inflationary period. So இதையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், ரிசர்வ் பேங்க் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், அதன் பிறகு வந்து கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள். அடுத்தது சப்ளை சைடு மெஷர்ஸ். என்னென்ன சப்ளை சைடு மெஷர்ஸ் பார்க்கும்போது, இம்ப்ரூவிங் அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டி. ஒரு பொருட்களுக்கான டிமாண்ட் அதிகமாகும் போது அதோட பொருட்களோட விலை வந்து அதிகமாகும், மணியுடைய பர்ச்சேசிங் பவர் வந்து குறைவாகும். சரியா? அப்போது பொருட்களுடைய விலை டிமாண்ட்னால தானே, அப்போ டிமாண்டே இல்லாத அளவுக்கு பார்த்துக்க நிறைய ப்ரொடக்ஷனை உண்டாக்கு. ஸோ இதன் மூலியமாகவும் நம்ம சொல்ல முடியும். இப்போ வெங்காயத்தோட விலை வந்து அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எகிப்துலேருந்துலாம் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது வெங்காயத்தான அதிகமாக தேவைப்படுது, வெங்காயத்தை அதிகமாக நாம ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிப்போம், ஆட்டோமேட்டிக் இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் ஆகும். ஸோ அது improving the agricultural productivity. So பாருங்க, reducing the food inflation, irrigation மூலமாக, ஸ்டோரேஜ் பண்ணுறது மூலமாக, டெக்னாலஜி மூலமாக நாம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதன் பிறகு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரெகுலேஷன் என்ன பண்ண முடியும்? இம்போர்ட் டியூட்டிஸை குறைக்கிறதுனால, எசென்ஷியலான பொருட்களுக்கு இம்போர்ட் டியூட்டிஸை குறைக்கிறதுனாலையும் நாம இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். உதாரணத்துக்கு குரூட் ஆயில் வருது, இப்போ ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு ஒன்று போடுறாங்க. இப்போ ஒரு குரூட் ஆயிலேருந்து வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் ஆகி வருதுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒரு டேக்ஸ் போடுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரு டேக்ஸ் போடுறாங்க. ஸோ இது மூலம் என்ன ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை வந்து 102 ரூபா விற்கிது. ஸோ இது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? டேக்ஸ் குறைச்சா கண்ட்ரோல் பண்ண முடியும். அது பிறகு பஃபர் ஸ்டாக் மேனேஜ்மெண்ட், இது வந்து ஃபுட் கார்பரேஷன் இந்தியா மூலமாக, அதாவது ஒரு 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 விவசாய பொருட்களை வந்து இப்போ தக்காளியோ வெங்காயமோ வெண்டைக்காவோ ஏதோ ஒன்று நம்ம கொண்டு வரோம், விதைக்கிறோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ சீசன் இல்லாத நேரத்தில் என்ன ஆகும், பொருட்கள் விலை வந்து அதிகமாகும். அன்றைக்கி வந்து கிரேப்ஸ் வந்து நான் வந்து ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறேன், கிரேப் சீசன் இல்லைங்க அப்படின்றாங்க. இப்போ எங்கேயாவது இடத்துல கிரேப்ஸ் கிடைக்குது அப்படின்னா அதோடைய விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா? அதே போல் இதுங்க மாதுளையோட ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அந்த கடையில் எப்பவுமே வந்து 70 ரூபாய் ஜூஸ் இருக்கும். நான் அன்றைக்கி போகும்பொழுது நான் ஜூஸ் குடிச்சிட்டு 70 ரூபாய் கொடுத்தேன். 70 ரூபாய் இல்லைங்க 40 ரூபாங்க அப்படின்னாரு. ஏன்னா வந்து மாதுளையோட விலையெல்லாம் ரொம்ப குறைவாக இருந்துச்சுங்க, அதனால் ரேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ சீசன் டைம்ல இல்லாமல் அது ஒரு பொருட்களோட ஒரு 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 பழத்துடைய விலை வந்து எல்லா டைம்லையும் கிடைக்குது அப்படின்னா அதோட பொருட்கள் வந்து அதோட விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஸோ எல்லா டைம்லையும் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி நம்மளுக்கு வேணுங்க. ஸோ இது வந்து ஃபுட் கார்பரேஷன் இந்தியா வந்து பார்க்கறதன் மூலமாக ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். அது பிறகு crack down hoarding and black marketing. இந்த பிளாக் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பொருட்கள் இப்போ தக்காளி விலை வருதுன்னு வச்சுங்களேன், அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்த கமாடிட்டி டு கமாடி வந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, commodity to money to commodity இருக்கும்பொழுது இப்போ ஒரு பண்டத்தை எடுப்பாங்க, அது யாருக்கும் தெரியாமல் ஸ்டோரேஜ் பண்ணி வைப்பாங்க. திடீர்னு அந்த பொருட்களை விலை வந்து டிமாண்ட் அதிகமாகும் போது இந்த பொருட்களை வந்து வெளியிடுவாங்க. இதுதான் வந்து பிளாக் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருட்கள் வந்து எங்கேயுமே கிடைக்காத சமயத்தில் வாங்கி பதிச்சுக்குவாங்க. எங்கேயுமே கிடைக்காத போது அந்த பொருட்களை வெளியிட்டு அதிகமான விலையில வந்து அது சேல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது பேர் தான் வந்து பிளாக் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இது நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்க, மேஜர் காஸ் ஆஃப் இன்ஃப்ளேஷன். ஒரு நாட்டில் இன்ஃப்ளேஷன் உருவாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன். என்ன சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன்னா என்ன? ஒரு பொருட்கள், அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அதனுடைய பொருட்களுடைய வந்து போகக்கூடிய அந்த சப்ளை செயின் அப்படிங்கிறது சுமூகமாக இருக்கும்பொழுது பொருட்களுடைய விலையேற்றம் வந்து குறைவாக தான் இருக்கும். அது ஒன்று. குளோபல் க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ். இப்போ உலகம் முழுக்கவே வந்து எல்லா நாடுகளையும் வந்து இந்த க்ரூட் ஆயில் கிடைக்காது, சில நாடுகளில் மட்டும் தான் கிடைக்குது. அதனால அதோடைய பொருட்களுடைய விலை அந்த க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகுது. க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது லாரி ஓட்டுறவங்களுடைய அந்த ப்ரைஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதன் மூலம் அந்த குட்ஸோட பொருட்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது வந்து ஒவ்வொரு பொருட்களையும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் சொல்லுவாங்க எப்பவுமே இந்த பெட்ரோல் டீசல் விலை வந்து தான் மற்ற எல்லாத்துடைய அந்த விலைவாசியும் வந்து நிர்ணயிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதன் பிறகு வந்து ஃபிஸ்கல் டெபிசிட், பாரோவிங்கோட கெப்பாசிட்டியும் வந்து இந்த இன்ஃப்ளேஷனை வந்து அதிகப்படுத்தும். அது பிறகு கரன்சி டிப்ரிசியேஷன். அதாவது இந்திய ரூபாயோட மதிப்பா, இந்திய ரூபாயோட தேவை அப்படிங்கிறது உலக அளவில் தேவையில்லாத நேரங்களில் இந்த இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாகும் அப்படின்றாங்க. சரிங்களா? இப்போ ப்ராக்டிஸ் கொஷினுங்க. Which of the following measures can help in controlling inflation in India? இந்தியாவில் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய என்னென்ன மெஷர்ஸ் கீழே கூடியது இதெல்லாம் வந்து சரியானது அப்படின்றாங்க. ஸோ பாருங்க, increasing the repo rate by Reserve Bank of India. Reserve Bank என்ன பண்ணோம், இங்கே ரெப்போ ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணோம். எதுக்காக? இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அது பிறகு இது சரியா? அடுத்து reducing the cash reserve ratio for banks. பேங்க்குடைய இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ வந்து கண்ட்ரோல் பண்ணோம். எப்போ? இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா? அடுத்து selling the government securities through the open market operation. Open market operation மூலமாக, அதாவது திறந்தவெளி சந்தையின் மூலமாக கவர்மெண்ட் என்ன பண்ணும், தன்னுடைய கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் வந்து செல் பண்ணணும். எதுக்காக? இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அது பிறகு increasing the subsidies on essential goods and services. இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடிய சப்சிடிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? சரிங்களா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்தியா என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கும்? இந்த நாலு எதுங்க சரி? ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா? இதில் எது சரி அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கான சரியான ஆன்சர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இருக்குது. அதோட இதோடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்னாலும் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இருக்குது. அங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டெலிகிராம் சேனலில் போய்ட்டு இதோட பிடிஎஃப் இல்லைன்னா வந்து என்ன பிடிஎஃப் இல்லைன்னு சொல்லிட்டு கோவப்படாதீங்க. சில நேரங்களில் இது வந்து அட்வான்ஸாக நான் ஷெடியூல் பண்ணி வச்சுருப்பேன். இப்போது நீங்கள் போய் பார்க்கும்போது இல்லைன்னு அப்படின்னாலும் ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பிடிஎஃப் அதில் வந்துடும், சரிங்களா? இல்லை அன்றைக்கி இல்லைனாலும் மறுநாள் கூட உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் ஆன்சர் இருக்கும். ஸோ கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக அதை தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.